சுந்தர காண்டம் சர்க்கம் 21. சீதை ராவணனுக்கு செய்த அறிவுரை. கொடூரமான ராவணனின் பேச்சை கேட்ட சீதை மிகுந்த வேதனையுடன் மெல்லிய குரலில் நடுங்கியபடியே ஒரு துரும்பை கிள்ளி எதிரே போட்டு அதை பார்த்து, ராவணா, உன்னை நம்பி தங்களை ஒப்படைத்து உனது மனைவியரை எனக்கு அடிமையாக்குகிறேன் என்று சொல்வது மூடத்தனம். பிரம்ம ஞானிகளான விதேக வம்சத்தில் வளர்ந்து களங்கமற்ற சூரிய வம்சத்தில் வாழ்க்கைப்பட்டு இட்சுவாக குலத்திலகனான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை மணந்து உயரிய நிலையில் இருக்கும் நான் பொண்ணுக்கும் பட்டுக்கும் மயங்குவேன் என்று நினைப்பது பேதமை. உன் மனைவியரை பரபுருஷர்கள் பார்க்காதபடி காப்பாற்றுகிறாய் அல்லவா? அதே போல் பிறர் மனைவியரையும் காப்பாற்றுவது புருஷ தர்மம் மட்டுமல்ல, ராஜ தர்மமும் கூட. உன் மனைவியரை நீ இல்லாத வேளையில் தூக்கிச் சென்றால் கோபம் கொண்டு சண்டைக்கு போவாயல்லவா? என் பிரபுவும் உன் திருட்டுத்தனத்தை சிட்சிக்க நிச்சயம் வருவார். சிற்றன்னை கைகேயிடம் பெற்ற தாயாக நினைத்து வளர்ந்தவர் அவர். அவர்கள் வாக்கை மதித்து ராஜ்ய லாபத்தை தூசாக கருதி வனவாசம் வந்ததை கொச்சைப்படுத்தி பார்க்காதே. தகாத ஆசை கொண்ட இந்திரன் மகன் சரணடைந்ததால் ஒரு கண் தான் போயிற்று. நீயும் என் பிரபுவிடம் என்னை ஒப்படைத்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டால் பிழைத்து இருக்கலாம். இல்லையேல் குலத்தோடு அழிவாய். என் தந்தை ஜனகர் பேராசை கொண்டவர் அல்ல. அவருக்கு மிதிலையே அதிகம். பெண் வழியாக பாக்கியம் பெற நினைக்கும் பந்துக்கள் யாரும் எனக்கு கிடையாது. பரஸ்திரீகளிடம் ஆசை கொள்பவனின் ஆயுளும் ஐஸ்வர்யமும் கீர்த்தியும் நாசமாகும். அவனது துன்பங்கள் அமுத சுரபியாகிவிடும். கொள்ளி வைக்க பிள்ளைகளோ சகோதரர்களோ இருக்க மாட்டார்கள். மோட்சம் எட்டாக்கனியாகிவிடும். விபீஷணன், அகம்பனன், மால்யவான் போன்ற நல்லோர்களின் அறிவுரையை உன் செவிகள் ஏற்று மூளைக்கு சொல்வதே இல்லையா? பஞ்சமா பாதகங்களில் பரஸ்திரீ இச்சையே மிகவும் கொடியதென்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஒருவன் மடிந்துவிட்டானே என்று பல உயிர்கள் துடிக்க வாழ்வதுதான் பெருமை. அப்பாடா போய்விட்டான் என்று நீ இறந்தால் பலர் சந்தோஷப்பட போகிறார்கள். எத்தனை பலமும் பௌருஷமும் இருந்து என்ன பயன்? சந்திரனில் கலங்கம் போல் உன் புகழில் கரைப்பட்டு விட்டதே. வனவாசம் புறப்படும் போது என் பர்த்தா என்னை மிதிலையில் போய் இருக்கச் சொன்னார். அயோத்தி என்னை புறக்கணிக்கவில்லை. பட்டாடைகளும் நவமணிகளும் எனக்கு அபூர்வமானதல்ல. நான் வனத்துக்கு விரும்பி வந்தவள். உன் கண்ணெதிரேதானே நகைகளை கழற்றி வீசி எறிந்தேன். சூரியனை விட்டு பிரகாசத்தை பிரிக்க முடியுமானால் நான் ராமனை விட்டு பிரிந்திருப்பேன். பார்வையற்ற கண்களுக்கு அழகுண்டா? உடலை விட்டு உயிர் பிரிந்தால் அது பிணம். மலரை விட்டு மென் மணமும் பிறந்தால் அது சருகு. வீணை கொடியோனே, வீணை தந்தி அருந்தால் சுகராகம் பிறக்காது என்று ஏன் உனக்கு புரியாமல் போயிற்று? பரஸ்திரியை விரும்புபவனுக்கு மூளை மந்தமாகும் என்பது உன் விஷயத்தில் சரியாகிவிட்டது.
அலையில்லாத கடல் இல்லை, ராமனின்றி சீதை இல்லை. என் கற்பு அக்னி என்றால் அதை உஷ்ணமே அவர்தான். என் பிரபு உன்னை சுகமாக மரணமடைய விட மாட்டார். பலவிதமாக அவமானப்படப் போகின்றாய். கொள்ளியை கையில் எடுத்து இலங்கை எனும் கூரையில் செருகிக் கொண்டிருக்கின்றாய். நான் காரணம்தான். காரியம் ஆற்றுபவர் என் பதியான மகாவிஷ்ணு. அவர் பொறுமையை நீ நிரம்பவும் சோதிக்கின்றாய். தெய்வத்துக்கு என்று ஆக்கிய நைவேத்தியத்தை நாய் கொண்டு போக விடுவாரா அவர்? அவரை சரணடைந்து இங்கே அழைத்து வா. உனக்காக நான் அவரிடம் பிரார்த்தித்து கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்திரனின் வஜ்ராயுதத்திலிருந்தும் யமன் கையில் உள்ள காலதண்டத்திலிருந்தும் தப்பிக்க விடுவது எளிது. என் மீது ஆசை கொண்ட உன் ஹிருதயத்தை ராமபாணம் சல்லடை கண்ணாக்கிவிடும். ராம லட்சுமணர்களின் பாணங்கள் குவியல் குவியலாய் விழுந்து கூட்டம் கூட்டமாய் உன் சேனைகள் நாசமடைவதை கண்குளிர பார்க்கப் போகிறாய். வாமனனாய் வந்த மகாவிஷ்ணு பிரம்மாண்டமாய் வளர்ந்து ஈரடியால் பூலோகத்தையும் ஆகாயத்தையும் அளந்த சரித்திரத்தை நீ அறியாயோ? ராமனை சாதாரண மனிதன் என்று எடை போடும் நீ எத்தனை அறிவிலி! ஒரு முகூர்த்தத்தில் ஜனஸ்தானத்தின் 14,000 ராட்சசர்களை ஒற்றையாக ஜெயித்தவர் என்பது ஏன் உனக்கு மறந்து போயிற்று? பூனையைப் போல் திருட்டுத்தனமாக என்னை கவர்ந்து வந்திருக்கிறாய். புலியின் வாசனை இருக்குமிடத்தில் நாய் நிற்க முடியுமா? புருஷ சிங்கங்களான ராம லட்சுமணர்களிடத்தில் அவர்கள் நிற்கும் இடத்தில் நீ எத்தனை நேரத்துக்குத்தான் தாக்குப்பிடிப்பாய்? முன்னர் ஒரு கையற்ற விருத்திராசுரன் இந்திரனுடைய வஜ்ராயுதத்தால் மாண்டது போல உன்னுடைய ஆயுளும் முடியப் போகின்றது. நீ கொதிக்கும் வெந்நீராய் இருக்கலாம், ஆனாலும் அக்னிக்கு சமமாக முடியுமா? என் நாதன் ஒரே பாணத்தால் கடலை வற்றடிக்கும் சக்தி கொண்டவர். இடி விழுந்தால் மகாவிருஷமும் தாக்குப்பிடிக்க முடியாது. நீ கைலாயத்திலோ சத்தியலோகத்திலோ போய் ஒளிந்து கொண்டாலும் கூட ராமபாணம் உன்னை விட்டு வைக்கப் போவதில்லை. நீ பூஜிக்கும் பரமசிவனாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. மெல்லியலால் சீதையின் வார்த்தைகள் மாருதியின் மனதை குளிர்வித்தன. ராவணன் சீதையை அச்சுறுத்துதல். சர்க்கம் 22. சீதையின் பேச்சை கேட்ட ராவணன் சீற்றத்தோடு, உலகத்தில் ரூபவதியான மங்கையர் ஆண்கள் அவர்களை வசப்படுத்த எத்தனை சாமர்த்தியமாக நடந்து கொண்டாலும் அகந்தையால் அவனை அலட்சியம் செய்கின்றார்கள். தறிக்கெட்டு ஓடும் குதிரையை சாரதி அடக்குவது போல நான் உன்மீது கொண்ட ஆசையால் கோபத்தை அடக்கிக் கொள்ளுகிறேன். நீ சொல்லும் கெடுதல்களோ உன்னுடைய தூஷணைகளோ எனக்கு ஒரு பொருட்டாகவே இருப்பதில்லை. வேறொருவர் என் எதிரே நின்று இப்படி பேசியிருந்தால் சித்திரவதை செய்து கொன்றிருப்பேன். உன்னிடம் அப்படி நினைக்கக்கூட மனம் வரவில்லை.
உனக்கு ஒரு வருடம் கெடு கொடுத்தேன். அதில் இன்னும் 2 மாதங்கள் பாக்கி இருக்கின்றன. அதற்குள் மனதை மாற்றிக்கொண்டு என்னை சேர்ந்தால் உயிர் பிழைப்பாய். இல்லையேல் என் சமையல்காரர்களால் கண்ட துண்டமாக வெட்டப்பட்டு என் காலை போஜனமாகி விடுவாய் என்று இடிபோல முழங்கினான். ராவணனுக்கு பின்னாலிருந்து இதை கேட்ட தேவகந்தர்வ கன்னியர், பயப்படாதே, இவனால் உன்னை என்ன செய்ய முடியும் என்கின்ற அர்த்தத்தில் தங்கள் கண்களை சிலர் சிமிட்டினர், சிலர் உதட்டை சுழித்தனர், சிலர் தலையை அசைத்தனர். அதை பார்த்த ஜானகி அதிக தைரியம் கொண்டாள். ராவணா, முயலான நீ மதயானை போன்ற ரகுவீரனை சீண்டுகின்றாய். அறிந்தே பாவத்தை செய்து நரகவாசம் செய்யப் போகிறாய். நீ செய்வதுதான் சரி என்று சொல்பவர்கள் உன் நன்மையை நாடுபவர்கள் என்று தப்பு கணக்கு போடாதே. மனம் வருந்த புத்திமதி சொல்பவரே உண்மையான உற்றார். மற்றவர்கள் உன்னிடமுள்ள வசதிகளுக்காக ஒட்டி கொண்டிருக்கும் அட்டைகள். ரத்தம் என்னும் செல்வம் வற்றிய பிறகு உதிர்ந்து விடுவார்கள். என் கோபத்தால் உன்னை சாம்பலாகும்படியே சபித்து இருப்பேன். ராமன் கையாலாகாதவன் என்று நாளை வரலாறு தூற்றுமே என்றுதான் சகித்து கொண்டே இருக்கின்றேன். உன் விதி என் மூலமாக எழுதப்பட்டிருந்தால் நான் பேசி அதை அழித்துவிட முடியுமா? உன் புஜபல பராக்கிரமத்தில் உனக்கு நம்பிக்கை இருந்திருந்தால் ராமலட்சுமணர்களோடு போர் செய்தல்லவா என்னை பிடித்து வந்திருக்க வேண்டும். பெண்ணிடம் வீரம் காட்டும் திருட்டு கோழை நீ. இதை கேட்ட தசகண்டனின் விழிகள் சிவந்தன. கால்களை தரையில் உதைத்தான். அதனால் பூமி நடுங்கிற்று. மனைவியரும் பணியாளர்களும் பார்க்க சீதை எத்தனை கேவலமாக பேசுகிறாள் என்று மனம் கொதித்தது. அவளை வெறிக்க பார்த்து கால சர்ப்பத்தைப் போல் சீறி, பராரியாய் தெரியும் ராமன் மேல் இன்னும் பிரியம் வைத்திருக்கும் உன்னை இருளை கிழிப்பது போல் கிழித்து எறிகிறேன் என்று 2 அடி எடுத்து வைத்தவன் மனதை மாற்றிக்கொண்டு ராட்சசுகளின் பக்கம் திரும்பினான். நீங்கள் வேளா வேளைக்கு தின்று கொண்டு இங்கே சும்மா உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களா? சாமதான பேத தண்டமென்ற 3 வழிகள் உள்ளதை மறந்து போனீர்களா? அடியாது இவள் பணியமாட்டாள் என்று தோன்றினால் உயிர் போகாத அளவு தண்டோபாயத்தையும் கை கொள்ளலாம். 2 மாதத்தில் இவள் எனக்கு வசப்படாது போனால் நீங்கள் அனைவரும் யமன் வசப்படுவீர்கள் என்று அவர்களை மிரட்டினான். அதே சமயம் தானியமாலினி என்கின்ற அவன் பிரிய பத்தினி ராவணனை இறுகத் தழுவி, உமக்கு நான் இருக்க இந்த வெளுத்த தோல்காரியிடம் என்ன மோகம்? கஷ்டப்பட வேண்டும் என்று பிரம்மா அவள் தலையில் எழுதியிருந்தால் அதை மாற்ற யாரால் ஆகும் என்று அவனை மெதுவாக இழுத்து கொண்டு கிளம்பினாள். ராவணன் பின்னே அவனது பரிவாரங்களும் சென்றன. காம வசப்பட்ட கலங்கிய மனதுடன் தன் அரண்மனைக்குள் நுழைந்தான் ராவணன். Thanks for வாட்சிங். Please subscribe.